வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் பிரதம மந்திரி வந்து 15ஆம் தேதி மே மாதம் 2024, அதான் நாளைக்கு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு தன்னுடைய ஜூனியருக்கு வந்து அந்த பதவியை கொடுத்துட்றாரு. அதாவது லீ சியான் லூங் அப்படிங்கிறவர் தான் தற்போதைய பிரதமர். அவர் வந்து லீ குவான்யூவோட சன் அவர். இப்போ அவர் வந்து 15ஆம் தேதி மே மாதம் திரு லாரன்ஸ் வாங் அப்படிங்கிறார். அவர் வந்து ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அவரை வந்து பிரதம மந்திரி ஆக்குறார். அவர் சூஸ் பண்ணி அவருக்கு அந்த பதவியை கொடுத்துட்றாரு. ஸோ அதுக்கு முன்னால் அவர் கொஞ்சம் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கொடுத்தாரு, தன்னுடைய கருத்துக்களெல்லாம் சொன்னார். தான் எப்படி பண்ணோம், என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக அந்த ஃபாரின் ஒர்க்கர்ஸ் வராங்க இல்லையா, அந்த விஷயத்தை பற்றி அவர் கொஞ்சம் எம்ஃபசைஸ் பண்ணி பேசியிருக்காரு.
As the song goes. When you bring in foreigners, that in some ways you enrich that. In many ways you enrich that. They bring talent, they bring experience, they bring a different perspective on things. But at the same time, you dilute that, at least temporarily, because they don't have the same background. You can come from China, but you're not the Singaporean Chinese. You can come from India, but you're not the Singaporean Indian. And there's a difference between a Singaporean Chinese and a Chinese Chinese, and a Singaporean Indian and an Indian Indian. And I told one foreign leader this once, and he looked at me in puzzlement, and he turned to his interpreter and said, "What is this Chinese Chinese, Indian Indian?" I don't know what his interpreter said, but I gave him a further elaboration just in case the interpreter didn't convey my meaning. But you know what I mean, and it's a real concern. On the other hand, we need the economy to grow. We need talent to develop new things in Singapore, to stand out in the world. We need, and you can never have enough talent. We need bodies, because there are jobs which there are no Singaporeans available to do, like construction. And there are also other jobs where there are Singaporeans available to do, but you won't have enough. I think the concerns which people have about foreigners, about dilution, about values, about social impact, these are not unreasonable concerns. Because we are a society, we are a country. It's not just a city, you know. You're London, you have the whole of Great Britain. So London, you don't have to mobilize an army and go and fight.
அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபாரின் ஆளுங்க வந்து சிங்கப்பூருக்கு வந்து வேலை செய்கிறது உள்ளூர் மக்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்கை கொடுக்கும். அது வந்து ஒத்துக்க வேண்டியதுதான், அது அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அந்த ஃபாரினர்ஸ் வந்து இங்கே வந்து வேலை செய்கிறது ரொம்ப சிங்கப்பூருக்கு ரொம்ப நல்லது. அதாவது இன்டைரக்டாக சிங்கப்பூரியன்ஸுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நிறைய பேர் வந்து திறனாளர்கள் வந்து இங்கே வேலை செஞ்சாங்கன்னா அது வந்து இன்னும் நிறையா பிஸ்னஸை வந்து க்ரியேட் பண்ணும். நிறைய பேர் வந்து இங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ உள்ளூர்காரங்களுக்கும் நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வந்தாருனாக்க, சைனாலேருந்து இங்கே ஒருத்தர் வந்தாருன்னா அவர் வந்து சைனீஸு, இங்கே இருக்கிறவங்க வந்து சைனீஸ் சிங்கப்பூரியன். ஸோ அந்த ரெண்டு வேறுபாடும் இருக்கும். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து ஒருத்தர் வந்தாருன்னா அவர் வந்து இந்தியா இந்தியன், பட் இங்கே வந்து சிங்கப்பூரியன் இந்தியன்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டும் ரொம்ப ஒரு ட்ரிக்கியான ஒரு விஷயம் அது. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு ஊழியர்கள் இங்கே வந்து வேலை செய்கிறது அது ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு வந்திருக்கு. பொலிட்டிக்கல் பிரச்சனையாகவும் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பாஸ்ட் 15-20 இயர்ஸாகவே அந்த சப்ஜெக்ட் வந்து பேசப்பட்டு வந்திருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் அதை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எப்போவுமே ஒருத்தருக்கு வந்து ஒரு துர்போதனை பண்ணால் அது எடுபடும் ஈஸியாக. நல்ல விஷயம் சொன்னால் அவன் வாங்கிக்க மாட்டான். ஏதாவது கெட்ட விஷயம் நம்ம அவனுக்கு போதனை பண்ணால் உடனே உள் வாங்கிப்பான் அவன். ஸோ அந்த மாதிரி ஆப்போசிஷன்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த பார் வெளிநாட்டுக்காரன் வரான் பார், அவன் வந்த உடனே ஐஃபோன் வச்சுருக்கான், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு போய் சாப்பிட்றான், நல்ல நல்ல ட்ரெஸ்ஸு போடுறான், நீ என்ன பண்ணுற பார், நோக்கியா ஃபோன் தான் வச்சுருக்க, நீ வந்து ஹாக்கர் சென்டரில் போய் சாப்பிட்ற, அப்படி இப்படின்னு சொல்லி உசுப்பேற்றி விட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வரும். ஸோ வெறுப்பு வந்தால் அவங்க சிங்கப்பூரியன்ஸ் ஒண்டி தான் ஓட்டு போட முடியும் எலெக்ஷனில். அதனால் அவங்கள தூண்டி விட்டோம்னா அவங்க இந்த ரூலிங் பார்ட்டிக்கு போட மாட்டாங்க. அதாவது பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி இருக்கு இல்லையா, அதுதான் பவரில் இருக்குது, அதுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் ஆப்போசிஷன்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப எடுபடலை. ஒரே ஒரு தடவை தான் அது எடுபட்டுச்சு. அதாவது 2020ல் நினைக்கிறேன், 2020 எலெக்ஷன், அதாவது immediately after the Covid election வச்சாங்க. அங்கே வந்து சீட்டு, அதாவது மொத்தம் 93 சீட்டில் ரூலிங் பார்ட்டிக்கு 83 சீட்டு கிடச்சிது. அது பெரிய வெற்றி தான். அது 93ல் 83 வின் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஓட் பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட 62% தான் வந்திருக்கு அவங்களுக்கு. அதாவது ப்ரீவியஸ் எலெக்ஷனில் 69% இருந்திருக்கு, இந்த தடவை 62% ஆகிடுச்சு. அதையே அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துன்னு, ஐயோ ரொம்ப பெரிய அடியாக இருக்கே, தோல்வியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே நீங்கள் மற்ற கண்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா 93 சீட்டில் 83 சீட்டு வின் பண்ணுறாங்கன்னா அவன் அமோகமான வெற்றி. பட் இங்கே வந்து இவங்க அந்த ஓட் பர்சன்டேஜை வச்சு கொஞ்சம் வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க ரூலிங் பார்ட்டிலேயே. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இந்த ரூலிங் பார்ட்டியில் முக்கியமாக அந்த ப்ரோக்ரெசிவ் சிங்கப்பூர் பார்ட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. ப்ரோக்ரெசிவ் சிங்கப்பூரியன் பார்ட்டியோ அது ஒன்று. அதில் வந்து ஒருத்தர் இருக்கார், அந்த லியோங் முன்வாய் அப்படின்னு, லியோங் முன்வாய் அப்படி தான் அந்த ப்ரோக்ரெசிவ் சிங்கப்பூர் பார்ட்டியோட சீஃப் அவர். அவர் வந்து கொஞ்சம் அந்த வெளிநாட்டு ஊழியர்கள் இங்கே வந்து வேலை செய்கிறது கொஞ்சம் அவர் அவ்வளோவா அவர் விருப்பம் இல்லை அதுக்கு. அதான் அதை கொஞ்சம் அப்போஸ் பண்ணுறாரு. ஃபாரின் டேலண்ட் பாலிசியை அவர் அப்போஸ் பண்ணுறாரு. அவருக்கு வந்து இந்த சீஹான்னு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிச்சு சிங்கப்பூரும் இந்தியாவும், அதாவது காம்ப்ரஹென்சிவ் எக்கனாமிக் கோஆப்ரேஷன் அக்ரிமெண்ட்டு. அந்த அக்ரிமெண்ட் படி ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு இந்த பெனிஃபிட்ஸ் உண்டு. ஆனால் இந்தியாவிலேருந்து இந்த திறனாளர்கள் வந்து ஸ்பெஷல் ரூட்டில் கொண்டாடணும் அப்படின்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. மோடி தான் அதை சைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் நிறைய இந்தியன்ஸுக்கு இங்கே சிங்கப்பூர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு கிடச்சிது. அதை வந்து இவர் கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டார். அதாவது சீகாங்கிற அக்ரிமெண்ட் வந்து அதன் மூலம் ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வராங்க, கண்ட்ரோலே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அவர்.
That this Parliament calls upon the government to take urgent and concrete action to address the widespread anxiety among Singaporeans on jobs and livelihood caused by the foreign talent policy and the provisions on movement of natural persons in some free trade agreements like the Comprehensive Economic Cooperation Agreement.
இந்த மேட்ரு வந்து கொஞ்சம் பொதுமக்கள்கிட்ட நிறையா பரவிடுச்சு இது. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி இந்த எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் வராங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு எதிர்நிலையே எடுத்துட்டாங்க. என்னமோ அவங்க நம்ம ஜாபை பறிச்சிருவாங்க, நமக்கு போட்டியாக வராங்க, நம்மளுடைய எனிமீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து அவங்க மனசு ஓரத்தில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட்டு கண்டிப்பாக they have to act on that. அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் நிறையா ரீகாலிப்ரேட் பண்ணாங்க இந்த எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் கொடுக்கறதுலையே. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும் எம்ப்ளாய்மெண்ட் பாஸு. அதாவது ஒரு 10 வருஷம் முன்னால்னு வைங்களேன், 10-15 வருஷம் முன்னால் யாராவது ஒருத்தர் இங்கே இருப்பார், அவர் இந்தியாவிலேருந்து வந்தவராக தான் இருப்பார், அவர் பிஆர் வாங்கியிருப்பார், அவர் ஒரு கம்பெனி போட்டுருவார் இங்கே. போட்டுட்டு அதில் வந்து தன்னோட மாமன், மச்சான், அண்ணன் புள்ள, தம்பி புள்ள, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு இபி போட்டுற வேண்டியது. அப்போது வந்து $20 தான் அப்ளிகேஷன் ஃபீயே. ஸோ சகட்டு மேனிக்கு எல்லோரும் போடுவாங்க, $20 தானே, அதாவது எல்லாருக்கும் போட வேண்டியது. அது அவங்க எம்ஓஎம்க்கு அதை ப்ராசஸ் பண்ணுறது ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அவங்களும் ஏதோ கொடுத்துட்டே இருந்தாங்க கண்ணை மூட்டு.
அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட்டு வந்து கொஞ்சம் வேறு சில மாற்றங்களை கொண்டு வந்து, அதாவது $105 அப்ளிகேஷன் ஃபீயே 20லேருந்து $105ன்னு ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை இஷ்யூ பண்ணுறதுக்கு $255, அதாவது அப்ரூவல் ஆச்சுன்னா அதை இஷ்யூ பண்ணணும் இல்லையா பாஸை, அதுக்கு. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மினிமம் சேல்ரி எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதே சொன்னாங்க. ஒரு காலத்தில் $1600 தான் இருந்துச்சு எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கு. அப்புறம் 3000, 3500 வந்து இப்போ 5000த்தில் நிற்குது. இப்போ நெக்ஸ்ட் இயர்லேருந்து 5600 ஆகுது. மினிமம் அவ்வளோ போட்டால் தான் யங்ஸ்டருக்கு வேலை கிடைக்கும். இதே எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருந்தால் அது ஏறிட்டே போகும், 7000, 9000 அந்த மாதிரி போகும். ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு வைங்களேன், அவருக்கு நீங்கள் 9000, 10,000 வரைக்கும் போட வேண்டி வரும். அப்போ தான் வந்து சிஸ்டமே அதை ஏற்றுக்கும். ஸோ அந்த மாதிரி கண்ட்ரோல் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கம்பெனி வந்து ஒரு ஃபாரினரை கொண்டாடணுன்னா அவர் வந்து லோக்கல் ஆளுக்கு வேலை கொடுத்துருக்கணும். அது பார்க்குறாங்க, வேலை கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு பார்க்குறாங்க. அப்புறம் அவங்க டேர்ன் ஓவரும் செக் பண்ணுறாங்க. அதாவது அவங்க மொத்த டேர்ன் ஓவரு $70,000 தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன் ஒரு வருஷத்துக்கு. ஒரு ஃபாரினரை கூப்பிட்டு வராரு, அவருக்கு வந்து $4,000 சம்பளம் காட்டுறாருன்னு வச்சுங்க. அப்போது 4000னா அதுவே 48,000 ஆகிடும் வருஷத்துக்கு. ஸோ 70,000 தான் நீ டேர்ன் ஓவர் பண்ணுற, இப்போ 48,000க்கு ஆள் வைப்பையா அப்படிங்கிற டவுட் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ அதனால் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதில் ரீசன் கொடுக்கணும் ரிஜெக்ஷனுக்கு இபியில். அது வந்து we are not satisfied with the turnover and the salary offered அப்படின்னு ஏதாவது ரீசன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பெரிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிக்ஸ் இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரேடியாக இந்தியாவிலேருந்தே ஒரு 10 பேரை கொண்டுறேன்னா முடியாது. இந்தியாவிலேருந்து 3 பேரை கொண்டாங்க, தாய்லாண்ட்லேருந்து 2 பேரை கொண்டாங்க, ஃபிலிப்பீன்ஸ்லேருந்து 4 பேரை கொண்டாங்க, ஸ்ரீலங்காலேருந்து 2 பேரை கொண்டாங்க. அந்த மாதிரி ஒரு மிக்ஸ் இருக்கணும். அதுவும் வச்சுட்டாங்க. இப்போ தான் அந்த கம்பாஸ் கைட்லைன்ஸ்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதுபடி தான் இது சேலரி 2 ஸ்டேஜ் உண்டு. ஒன்று வந்து சேலரி மினிமம் எவ்வளோ இருக்கணும், செகண்ட் ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி பாயிண்ட் சிஸ்டம் எவ்வளோ, அதாவது லோக்கல் ஆள் எவ்வளோ வச்சுருக்கீங்க, அப்புறம் ஒரே கண்ட்ரிலேருந்து நிறைய பேர் இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு ஒன்று ஒன்றுத்துக்கு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. 40 பாயிண்ட்டு ஒன்றா வந்தால் தான் அப்ரூவலுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொண்டாந்து கொஞ்சம் இந்த உள்ளூர் மக்களை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தணும் இல்லையா? இல்லைன்னா அவங்கெல்லாம் ஒரே கடுப்பாயிடுவாங்க. ஏன்னா ஆப்போசிஷன்லாம் வந்து இந்த மாதிரி துர்போதனை பண்ணாக்க அவங்க ஈஸியாக அதை நம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் மேலே கொஞ்சம் ஒரு அதிருப்தி வரும். அது வந்து எலெக்ஷனில் ஓட்டில் வந்து அதை காமிச்சிருவாங்க. அதனால தான் இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 2020 எலெக்ஷனில் கொஞ்சம் அடிபட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகலை அவங்களுக்கு. Still they are very strong. So இப்போ வந்து புதுசாக பதவி ஏற்கிறார் இல்லையா அந்த லாரன்ஸ் வாங்கின, அவரும் கொஞ்சம் இந்த லியாங் முன்வாய் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி கொஞ்சம் கண்டனம் பண்ணியிருக்கார். ஏன்னா இந்த மாதிரி இவர் நீங்கள் விஷத்தை பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணியிருக்காரு. மேலும் அவருக்கு யாரோ ஒரு சிங்கப்பூரியன் இந்தியன் வந்து ஒரு இமெயில் கொடுத்துருந்தாராம். அந்த இமெயிலில் அவர் என்ன எழுதியிருந்தார் அப்படின்ட்டு அவரும் சொல்கிறாரு.
Let me share an email I received, or some ministers received, from a Singaporean of Indian ethnicity. And this is what he wrote. And I quote, "Due to such PSP campaign and what is falsely reported in social media, there is every possibility that Singaporeans who are shortlisting candidates may not shortlist me for interviews, thinking that I am an Indian. I decided to indicate on the header of my resume on each page, Singapore citizen. But does this help? I don't think so. I seek your assistance that our government put a stop to the PSP campaign, which is truly racist and is hurting Singapore Indians, and we are splitting Singaporeans along racist lines."
So இந்த மாதிரி இருக்க நிலமை. அதுக்குள்ளே மக்கள் வந்து இங்கே இருக்கிற சிங்கப்பூரியன்ஸ் வந்து சோஷியல் மீடியா எல்லாம் இந்த கீபோர்டு வாரியர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சகட்டு மேனிக்கு அடித்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க கீபோர்டில். அந்தந்த ட்விட்டர்லேயோ இல்லை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அங்கெல்லாம் வந்து கண்ணாபுனான்னு போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கா அப்படிங்கிறது வந்து இந்தியாவிலேருந்து வர்றவங்க அப்படின்னு எல்லாரையுமே, ஏ yesterday I saw one man, he was talking very loudly in the bus, must be a Sikha அப்படின்னு ஒருத்தர் போடுறாரு. அப்புறம் அந்த பொம்பளையாக இருந்தால் சிக்கின்னு போடுறாங்க, சிஇசிஐன்னு போட்டுறாங்க, அதாவது பெண் பாலாம் அது. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அது என்னமோ பாவம் அவங்க வந்து ஒரு மனசு உள்ளே வந்து எரியிறாங்க, அதை கொஞ்சம் வெளி காட்டிக்கிறாங்க. மேபி ஜோக்குலராகவும் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் அதை யாருமே சீரியஸாக எடுத்துக்கிறல, அது ஒரு ஜோக்காக தான் எடுத்துக்கிறாங்க. அது இருந்தாலும் வந்து அது ஓரளவு சிங்கப்பூரியன்ஸுக்கு அது கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து புரிய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாருங்கள், பக்கத்தில் மலேசியா இருக்குது, பெரிய நாடு அது. அந்த சைடு இந்தோனேஷியா இருக்குது, அதுவும் மிகப்பெரிய நாடு. அவங்கெல்லாம் ஓப்பன் அப் பண்ணுறாங்க, எக்கானமியை மாடர்னைஸ் பண்ணுறாங்க, நிறையா இப்போ வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வர வைக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் வந்துச்சுன்னா எல்லா கம்பெனிஸும் அங்கே போயிடும். ஏன்னா அங்கெல்லாம் கரன்சி வந்து கம்பேர்ட் டு சிங்கப்பூர் ஒரு சிங்கப்பூர் டாலருக்கு 3.25 ரிங்கெட்டோ என்னமோ. அண்டு இந்தோனேஷியா எடுத்திங்கன்னா ஒரு சிங்கப்பூர் டாலருக்கு 10,000 ரூபாயா. அதுமாரி அங்கே கரன்சி வைஸ் அங்கே சீப்பர் ஆகிடும், காஸ்ட் ஆஃப் லேபர் எல்லாமே சீப்பர் ஆகிடும் கம்பெனிஸ்க்கு. அதனால் அங்கே போயிடுவாங்க. ஸோ நம்ம வந்து இங்கே கொண்டாடணும், இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டாடணும், வெளிநாட்டுக்காரங்களை கம்பெனி ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க பீப்புளை. அவங்க நிறைய பேர் நிறைய எண்ணிக்கையில் வந்து கம்பெனிஸ் ஓப்பன் பண்ணி அவங்கவுங்க பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா நிறையா வந்து ப்ராஸ்பெரிட்டி கிடைக்கும். அதான் நிறைய லோக்கல்ஸுக்கும் வேலை கிடைக்கும். ஏன்னா இவங்க இந்த மாதிரி ரேஷியோ எல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, லோக்கல்ஸ் இவ்வளோ இருக்கணும் கம்பல்சரியானு. ஆனால் லோக்கல்ஸுக்கும் வேலை கிடைக்கும்.
அது மாதிரி இப்போ அந்த மாதிரி புது ஆளுங்க வந்தாங்கன்னா அவங்க மேபி அவங்க ஒரு வீடு எடுப்பாங்க. ஸோ அது ஓனருக்கு வந்து ரெண்டல் கிடைக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி ஏஜெண்ட்டாக இருந்தால் அவருக்கு கமிஷன் கிடைக்கும். அப்புறம் ஒரு ஃபுட்டு சாப்பிடுவார். ஸோ கடையில் போய் சாப்பிடுவார். அங்கே வியாபாரம் அதிகமாகும். ப்ரொவிஷன்ஸ் வாங்குவார், ட்ரிங்க்ஸ் வாங்குவார். ஸோ எல்லா விதத்துலேயும் அப்புறம் வீக்கெண்ட்ஸில் வந்து பாருக்கு அதெல்லாம் ஃபேமிலியோடு போவாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து நிறையா ஸ்பெண்டிங் நிறையா ஆகும். நிறையா ஆக ஆக எல்லாருக்குமே நல்லது, எக்கானமி பூஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் தான் கன்வின்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பீப்புளும் ஓரளவு கன்வின்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ இந்த பிரதமர் வந்து தற்போதைய பிரதமர் லீ சியான் லூங் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவில் வந்து IIT, IIM எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப டாப் கிளாஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அதில் அட்மிஷன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். எப்படி இந்த அமெரிக்காவில் MIT இருக்கு இல்லையா, மாசாச்சூசெட்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அப்புறம் ஸ்டான்ஃபோர்டு டெக்னாலஜி, அப்புறம் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, இதெல்லாம் இடம் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதே கஷ்டம் இந்த IIT, IIMல. அதனால் அதில் இடம் கிடச்சி படித்து கிராஜுவேட் ஆகி இங்கே வந்திருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப திறமை ஜாஸ்தி அவங்களுக்கு. அதனால் அந்த திறமையை வந்து சிங்கப்பூர் யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. This may be a message for Mister Lawrence Wong also. ஏன்னா அவரும் இதே கண்டினியூ பண்ணணும்னு எதிர்பார்ப்பார் இவர். அந்த மாதிரி ஏன்னா அது இருந்தால் தான் நாட்டுக்கு நல்லது. இல்லைன்னா இந்த பாப்புலிசம் படி போனாங்கன்னா சிங்கப்பூருக்கு வந்து கொஞ்சம் அது அஃபெக்ட் ஆகும். ஃபாரின் டேலண்ட் வரலைன்னா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். ஸோ இவங்கெல்லாம் ஃபாரின் டேலண்ட் சொல்கிறாங்க, அந்த லோக்கல் எதிர்ப்பாளர்கள் வந்து அது ஃபாரின் ட்ராஷ் அப்படின்னு போடுறாங்க இன்டர்நெட்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு வேடிக்கையாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு எக்ஸ்ப்ரெஷன், ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்ப்ரெஷனுங்கிற இதில் விட்டுருவேன். So long as it doesn't cross the Rubicon. அதனால் அதை வந்து ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை யாரும். நிறைய பேர் போஸ்ட் பண்ணுறாங்க கண்ணா பின்னான்னு, அதை யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு ஒன்றும் எஃபெக்ட் கிடையாது, அவங்க ஃபீலிங்கை சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ ஆக மொத்தத்தில் இப்போ foreigners especially from India, Sri Lanka, including Bangladesh, அப்புறம் அந்த சைடு மலேசியா, சைனா, அங்கேருந்து வரவங்களுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு என்னென்னைக்குமே இருக்குது. அதனால் இந்த பாலிசி வந்து மாறவே மாறாது. அதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.